Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் இருந்து சொல்வது என்னவென்றால், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிறார். வேத வாக்கியம் நிறைவேறும்படிதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். வேத வாக்கியம் நிறைவேறும்படியாகத்தான் தன் ஊழியத்தை செய்தார். வேத வாக்கியம் நிறைவேறும்படியாகத்தான் நமக்காக சிலுவையை சுமந்தார். வேத வாக்கியம் நிறைவேறும்படிதான் பாடுகளை அனுபவித்தார். வேத வாக்கியம் நிறைவேறும்படியாகத்தான் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். வேத வாக்கியம் நிறைவேறும்படியாகத்தான் இன்றும் நம்மோடு ஜீவிக்கிறார். எனவேதான் வேத வாக்கியம் சொல்லியதை நமக்கு சொல்கிறார். ஆதலால் வேத வாக்கியத்தில் சொல்லப்பட்டவைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே கீழ்ப்படிந்து நடந்ததைப் போல நாமும் வேத வாக்கியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இதுவே கிறிஸ்துவை பற்றுகிற நமக்கு கட்டளையும் கூட. வேத வாக்கியமே நமக்கு பிரதானமான கட்டளையாகவும் உள்ளது. பொதுவாக நமக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, நமக்கு ஒரு தாகம் இருக்கிறது என்றால் நாம் யாரிடமாவது கேட்டால் ஒருவேளை அது கிடைக்கலாம். அது அந்நேர தாகத்தை மட்டுமே தீர்க்கும், தேவையை மட்டுமே தீர்த்து வைக்கும். அது எந்த விதமான தாகமாக இருந்தாலும் சரி, தேவையாக இருந்தாலும் சரி, அது அந்த நேரம் மட்டுமே. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள், நமது உள்ளத்துக்குள் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளை ஓட பண்ணுகிறார். இந்த தண்ணீரை நாம் குடிக்கும் போது நமக்கு ஆரோக்கியம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், சமாதானம் உண்டாகும். இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் சகல ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த நதி போகிற இடமெங்கும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்கிறார். குறையில்லாத, தாகம் இல்லாத வாழ்க்கை வாழ இந்த ஜீவ தண்ணீர் நமக்கு தேவை. அத்தகைய ஜீவ தண்ணீர் எங்கு கிடைக்கிறது என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் கிடைக்கிறது. எனவேதான் அவர் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும், ஓடிக்கொண்டே இருக்கும் என்கிறார். ஆம், அது வற்றாத ஜீவ நதி. இந்த நதி நமக்குள் ஓட வேண்டுமானால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். வேத வாக்கியத்தில் சொல்லப்பட்டவைகளின்படி நடக்க வேண்டும், அவைகளை கை கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நாம் தாகத்தோடு தேவையோடு இருக்கிற எல்லா காரியங்களையும் குறித்தும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் தெரிவித்து விசுவாசத்தோடு காத்திருந்தோமானால் அந்த நதி நம் தேவைகளை சந்திக்கும், நம் தாகத்தை தீர்க்கும். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு பற்றி கொண்டு வாழ்ந்தோமானால் இந்த நாள் மட்டுமல்ல, வருகின்ற நாட்களிலும் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு நம்முடைய தாகங்கள் தீர்க்கப்பட்டு சமாதானமான, மகிழ்ச்சியான, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழலாம், வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய தேவைகளை தீர்க்கவும் எங்களுடைய தாகத்தை தீர்க்கவும் எங்களுக்குள்ளே ஜீவ நதி உண்டாகும்படி வேத வாக்கியங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற கிருபையையும் கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.